Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஒரே ஒரு காலிஃப்ளவர், தக்காளி, பல்லாரி, பச்சை மிளகா வச்சு சூப்பரான சப்பாத்திக்கு சைட் டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நான்வெஜ் ஸ்டைலில். இந்த ரெசிபி செய்ய 15 மினிட்ஸ் தான் ஆகும், குவிக்காக பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம காலிஃப்ளவரை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். பாதி அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் நம்ம பிச்சு வச்சுருந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் இதுலேயே நல்லா வேகணும். மஞ்சப்பொடி, உப்பு, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வேக விட போகிறோம். இப்போ 5 மினிட்ஸ் ஆகிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த அளவுக்கு காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்திருக்கணும். காலிஃப்ளவரை மட்டும் தனியாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரை நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பெரிய சைஸ் பல்லாரியை நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். அதை சேர்த்து வதக்கிக்கிட போகிறோம். இது கூடவே ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாவை நடுவில் கீறி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. 6 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி பழத்தை நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளியை எவ்வளோ குட்டியாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நமக்கு மசிஞ்சிரும், வெந்துடும். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வேகணும். இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குனதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வத்தப்பொடி, 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசால் பொடி இதெல்லாம் சேர்த்து ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் சேர்த்த மசாலா எல்லாத்தையும் நல்லா எண்ணெயோடு பெரட்டி விடுங்க. இதில் நம்ம கரம் மசால் பொடிலாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த காலிஃப்ளவர் ரெசிபி. இந்த அளவுக்கு எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். ஓரத்தெல்லாம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. மசாலாவோட ரா ஸ்மெல்லும் போயாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த காலிஃப்ளவரை சேர்த்து ஒன்று போல் பெரட்டி விட்டுறலாம்.
நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் மசாலா காலிஃப்ளவரில் ஒட்டுற மாதிரி ஒன்று போல் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறோம். ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்படியே வேகட்டும். 5 மினிட்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான், சப்பாத்தி பூரிக்கான சைட் டிஷ் வீட்டிலேயே நான்வெஜ் ஸ்டைலில் ரெடி பண்ணிட்டோம். இது கிரேவி போலவும் இருக்காது, பொரியல் போலவும் இருக்காது, ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். குயிக்காக 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் கர்ட் ரைஸ், ரசம் ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு காலிஃப்ளவர் இருந்தால் போதும், வீட்டில் இருக்கிற தக்காளி வெங்காயம் வச்சு சூப்பராக இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம். ஸ்கூல் ஆஃபீஸுக்கெல்லாம் ஈஸியாக கொடுத்து விடுற மாதிரி டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.